சாது மிரண்டால் காடு கொள்ளாது, சத்திரியர்கள் மிரண்டால் நாடே கொள்ளாது என்று சத்திரியர் கூட்டமாக திரண்டு கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய இளைஞர் பெருமக்களே, நான் இந்த விழாவுக்கு வரும்போது பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பலமாக பண்ணணும் அப்படின்னாங்க. நீங்கள் எந்த பலமாக பண்ணாலும் சரிதான், சந்தனமாரியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு காஞ்ச எலுமிச்சை பழம் தான் எனக்கு பாதுகாப்பு. அந்த எல்லாரும் கேட்டாங்க, அண்ணன் வந்து துப்பாக்கி வச்சிருக்காரு, அண்ணன் வந்து துப்பாக்கி வச்சிருக்கிறான். துப்பாக்கிலாம் இல்லை, என் காருக்குள்ள ஒரு காஞ்ச எலுமிச்சம்பழம் இருக்கு. சந்தனமாரியம்மன் போல பல அம்மன்கள், எங்க அப்பன் சுடலை, எல்லாரும் கொடுத்த திருநீர் இருக்கிறது. அதுதான் எனக்கு மட்டுமல்ல, இந்த சமூகத்திற்கே ஒரு பாதுகாப்பு. தெய்வத்தை நம்பிதான் நம்ம போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தெய்வத்தை போல வந்து உதவுறவங்க. இந்த சிறப்பான விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய தாய்மார்களே, இளைஞர்களே, என்ன வழக்கு வந்தாலும் சரி, சிறை சிங்கங்கள் ஓய்வெடுக்கின்ற அறை, சிறை சிங்கங்கள் ஓய்வெடுக்கின்ற அறை, வழக்கு வந்தால் மாலையாக போட்டுக் கொள்வோம், சிறை வந்தால் ஓய்வறையாக எடுத்துக்கொள்வோம், சுற்றுலாவாக எடுத்துக்கொள்வோம் என்று அண்ணனை ஒருபோதும் விட்டு தர மாட்டோம், அண்ணனுக்கு என்றால் எதையும் செய்ய தயங்க மாட்டோம் என்று என்னுடன் தோள்கோர்த்து நின்று கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய இளைஞர் பெருமக்களே, நேதாஜி சுபாஷ் சேனையினுடைய தோட்டாக்களே, இந்த ஊர் மக்கள் வந்து அளவுக்கு அதிகமான பாசம், அளவுக்கு அதிகமான அன்பை காட்டி இந்த கல்லை கூட கரைச்சிருவாங்கன்றாங்களா, அது மாதிரி வந்து அளவுக்கு அதிகமான அன்புக்கு கட்டுப்பட்டு பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையில வந்து இந்த மேடையில் நின்று கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய அண்ணன் பூலிங்கம், நம்ம தலைவர் பூதத்தாண்ணன், பிச்சுமணி அண்ணன், தம்பி தங்கமாரி, இன்னும் மனதிலே இருக்கக்கூடிய பல்வேறு பேர்களை கொண்ட உறவுகள் அத்தனை பேருடைய அன்புக்காக இணங்கி இந்த இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறோம். மகாராஜனை ஒரு சாதி தலைவர் என்று அடக்கி சாரட்டு வண்டியில் போக விடாமல் தடுத்து சந்தோஷப்பட்டிருக்க கொண்டு கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய காவல்துறை சகோதரர்களுக்கும் இந்த அம்மன் அருள் பாலிக்கட்டும். அதே போல இங்க பாத்தீங்கன்னா இரண்டு வகையான சட்டங்கள் இருக்கிறது. சட்டம் வந்து ரெண்டு வகையா இருக்குது. ஆட்சியில இருக்கக்கூடியவருக்கு ஒரு சட்டம், சாமானிய மக்களுக்கு ஒரு சட்டம். ஆட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சட்டம், சாமானிய மக்களுக்கு ஒரு சட்டம்.
மோடி அவர்கள், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரோடு ஷோ நடத்தும் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டார்கள். அந்த அகஸ்தியர்பட்டி நினைக்கிறேன், அங்க பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் திரண்டுட்டாங்க. டிராபிக் ஜாம் ஆயிட்டு அன்னைக்கு நான் வந்தேன், டிராபிக்கை வந்து டைவர்ட் பண்ணி விட்டாங்க, முத நாளே வந்து திருப்பி விட்டார்கள். அன்றெல்லாம் நடக்காத போக்குவரத்து நெரிசல் மகாராஜன் என்ற சாமானிய மனிதர் வரும்போது நடக்கிறது என்றால் உண்மையில் அந்த தெய்வம் தான் நமக்கு அருள் இருக்க வேண்டும். காவல்துறை எப்படி கால்குலேட் பண்றாங்க பாருங்க. மோடி வரும்போது டிராபிக் ஜாம் ஆகலையா, மகாராஜன் வந்தால் டிராபிக் ஜாம் ஆயிருமா? அவங்களெல்லாம் பெரிய லெவல்ல நினைச்சிட்டாங்க போல இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா சட்டம் இயற்றுவோர் இரண்டு வகையான சட்டங்கள். இங்க ஆட்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரு சட்டம், அவங்க கேட்டால் எந்த வகையான அனுமதியும் கொடுக்கப்படும். பாட்டு கச்சேரி நடத்தலாம், ஆடல் பாடல் நடத்தலாம், எந்த விழாவுக்கும் திடீர்னு அனுமதி இல்லாம பிளெக்ஸ் வச்சுக்கிடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ரோட்ல இருந்து ப்ரொசஷன் ஊர்வலம் போய்க்கிடலாம். ஆனா நம்மை போன்ற சாமானிய மக்கள், இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய எங்களை போன்ற நபர்கள் எல்லாம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி என்றால் அதற்கு ஆயிரக்கணக்கான தடை கற்கள் வந்துவிடும். இங்க பாத்தீங்கன்னா பத்து பதினோரு மணிக்கு மேல மக்களை நின்றுக்கிறாங்க. இவன் ஹெல்மெட் போடல, இவன் வந்து ட்ரிபிள்ஸ் வந்துட்டான், இவன்ட்ட லைசன்ஸ் இல்லை, இவன் ட்ரங்க் அண்ட் டிரைவ். நான் என்ன சொல்றேன், பத்து மணிக்கு மேல வந்து ஒயின் ஷாப்பை வந்து நீங்க காலையில மிட் நைட்ல ஓட்டுறாங்கல்ல, பத்து டு காலையில காலையில பன்னெண்டு மணின்னு நினைக்கிறேன், அதை தடுத்துட வேண்டியதானே. பன்னெண்டு மணிக்கு மேல பத்து மணிக்கு மேல நைட்ல வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ்னு போறதுக்கு பதிலாக மொத்தமா ஒயின் ஷாப்பை தடுத்துட வேண்டியதானே. அதையெல்லாம் செய்ய மாட்டார்கள். இந்த இளைஞர்கள் யாராவது வந்து அந்த தெருவுக்குள்ளதான் போவான், ஹெல்மெட் இல்லாம தெருவுக்குள்ள போயிருப்பான், உடனே பிடிச்சி ஹெல்மெட் கேஸ். ரோட்ல நூறு பேர் போயிட்டு இருக்கேன், அவனை விட்டுருவாங்க. ஏனென்றால் அவர்களெல்லாம் அதிகாரிகளுடைய பிள்ளைகள், அரசியல்வாதிகளுடைய உறவுகள். சாமானிய இளைஞர்கள் தெருவுக்குள்ள ஹெல்மெட் போடாம போனோம்னா உடனே பிடிச்சி வழக்கு. ஏன்னா அங்க வந்து அது ஹைவே இல்லை, ஒரு நாலஞ்சு பேரை இடிச்சு அதுல ரெண்டு பேர் செத்து போயிடுவான் அப்படின்னு நம்புறாங்க போல இருக்கு. அதே போல மூன்று பேர் போன உடனே பிடிச்சி கடுமையான வழக்கு. அதுல சில காவலர்கள் வந்து எல்லை மீறி போய் அடிக்கலாம் செய்யறாங்களாம். Over execution. சட்டத்தின்படி நீங்க வந்து எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து சட்டம் வந்து தெளிவாக சொல்லி இருக்கிறது. ஒரு கலவரம் நடக்கிறது, ஒரு இடத்துல வந்து அன்லாஃபுல் அசம்பிளி வந்து கேதர் ஆகுறேன், ஒரு சட்டமுரணான கூட்டம் கூடியிருக்கிறது, அந்த இடத்துல வந்து எச்சரிக்கை செய்து உங்களால் அதை தடுக்க முடியாவிட்டால் மினிமம் ஃபோர்ஸ் ஒரு லத்தி சார்ஜ் பண்ணுங்கன்றான். ஆனா நீங்க காவல் நிலையத்துக்கு வந்து ட்ரிபிள்ஸ் போனவனையும் ஹெல்மெட்டு போடாதவனையும் ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல கூட்டிட்டு போனையும் அடிக்கிறது, இதே தவறை வலுவானவர்கள் செய்திருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு தண்டனை கிடையாது. அவங்கள வந்து வான் பண்ணி அனுப்பியிருக்கீங்க. ஏழையினுடைய குரல் வந்து இந்த நாட்டில் வந்து ஒலிக்கிறதே கிடையாது. ஏழைகளுடைய குரல், இல்லாதவர்களுடைய குரல், அப்பாவிகளோட குரல் இந்த நாட்டில் வந்து ஒலிக்கிறது கிடையாது. வசதியானவனாக இருந்தால் சாதாரணமாக வந்து அவர்கள் பெரிய அளவிலான குற்றங்கள் செய்தால் கூட அவர்கள் மன்னித்து விடப்படுவார்கள். ஆனால் நம்மை போன்ற ஏழைகள், நம்முடைய உறவுகள், அதுலேயும் வந்து இந்த தேவர் சமூகத்தில் பிறந்தது மிகப்பெரிய ஒரு பாவம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேரை கையை காலை உடைச்சிருக்காங்க கடந்த ஒரு ஆறு மாத காலத்துல. அதுல ஒரு இருபத்தெட்டு பேர் தேவமாறு. நாங்கெல்லாம் கேட்டோம், ஏன் மற்ற சமூகங்கள்ல குற்றவாளிகள் இல்லையா, அவங்கெல்லாம் எங்களை எதுவும் அட்டாக் பண்ணலையா, அவங்களுடைய கைகால்களை ஏன் உடைக்கவில்லை என்று கேட்டோம். அதற்கு சரியான பதில் இல்லை. ஆனால் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்த அளவு இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் அவர் ரொம்ப நல்ல மனுஷன், நேர்மையானவர். பொய் வழக்குகள் வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அவர் வந்த பின்னாடி குறைஞ்சிருக்கு. அதே போல் நம்முடைய காவல் துணை கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் சதீஷ்குமார் சார், அவரும் ரொம்ப நேர்மையானவர், பொய் வழக்கு போடுறதுல வந்து விருப்பம் இல்லாதவர். இவர்களை போன்ற நபர்களுக்காக நாங்கள் எல்லாம் சமரசமாகி கொண்டிருக்கிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். நாம் எந்த இடத்தில் தோற்று போகிறோம் என்றால் பல இடத்திலே போர்க்குணத்தோடு மோதலாம் என்று நினைக்கும் போது இவர்கள் போன்ற நல்ல மனிதர்களால் நாம் அந்த இடத்திலே சமரசமாகிக் கொள்கிறோம். சாரட்டு வண்டியில வந்து ரோட்ல இருந்து இங்க வர்றதுக்குள்ள ஒரு சாதி கலவரம் வரும் அப்படின்னு நினைச்சா கல்லிடைக்குறிச்சி போலீசாருடைய எவ்வளவு ஒரு குறுகிய மனப்பான்மை பாருங்க. ஒரு சாரட்டு வண்டியில ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியை வந்து அங்கிருந்து இங்க கோயில் கூட்டு வர்றாங்க, அதை வந்து தடுக்கணும். அதுல என்ன இது கரவ கலவரத்துக்கு வரலாறு நீங்க சொல்லுங்க பாப்போம். இது முன்னாடி ஏதாவது கலவரம் நடந்திருக்கிறதா? ஆகும்னு அந்த கோயில் பிரச்சனையை வச்சு பேசுறீங்க. இன்னைக்கு சொல்லிக்கிறோம், கேட்டுக்கங்க. கோயில் பிரச்சனை இருக்கக்கூடிய இன்னொரு தரப்பினர் வந்து எங்களுக்கு எதிரிகள் கிடையாது. நீங்க தப்பா வந்து பிளே பண்ணிட்டு இருக்கீங்க. இது அவர்கள் எதிரிகள் கிடையாது, எங்களுடைய உறவுகள், எங்களுடைய நட்புகள் தான். எந்த காலத்திலே அவர்களோட நாங்கள் சண்டையிட மாட்டோம், சட்டத்திற்கு புறம்பான வழிகளில் போக மாட்டோம். முடிந்தால் பேசி தீர்ப்போம், முடியாவிட்டால் நீதிமன்றத்தை நாடுவோமே தவிர தேவையில்லாத பிரச்சனைகளை வைத்துக் கொள்ள மாட்டோம். இங்க அப்படி ஒன்றும் யாரும் வந்து பண்படாமல் வளர்க்கப்படவில்லை. இங்க கத்தி மாதிரி சொன்னா சொன்னபடி கேட்கறதுக்கு தான் எல்லாரும் இருக்காங்க. யாருமே வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆச்சு அவங்களோட சண்டை பிடிக்கவோ சத்தம் போடவோ தகராறு செய்யவோ இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் சாரட் வண்டியில வருவதை தடை செய்வது, இங்கே இந்த போட்டோ திறக்கிறது, அந்த ஃப்ளெக்ஸ் வைக்கிறது, இப்படிலாம் சின்ன சின்ன பிரச்சனையை ஊதி பெருசாக்காதீங்க. தயவு செய்து காவல்துறையினருக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறோம். இன்னொன்று சொல்றாங்க, மகாராஜன் வந்து காவல்துறைக்கு எதிரானவர். எங்க நீங்க சொல்லுங்க, நாங்கள் வழக்கு போட்ட காவல்துறையினர் எல்லாருமே வந்து நல்லவங்களா? நீங்க யோசிச்சு உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. எல்லாரும் நிறைய பேர் வந்து சில நேரத்துல வந்து ஓவர் எக்ஸிகியூஷன் பண்ணி தான் தீருவாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து அடிக்க வேண்டி வந்துடும், செத்து போயிடுவான், கை கால் உடஞ்சு எல்லாம் ஓகே. நிறைய விஷயங்களை நாங்க வந்து கசப்பு மருந்தை சாப்பிட்ட மாதிரி நாங்க எல்லாம் முழுங்கிட்டு தான் இருக்கோம். அதை தாண்டி சில நேரங்கள்ல வந்து சில நடவடிக்கைகளை எடுக்க நேரிடுகிறது. எந்த தவறு செய்யாத எந்த காவல்துறையினர் மீதும் நான் நடவடிக்கை எடுக்கவில்லை. கொடூரமான கொலை பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரை வச்சு அடிச்சு கொன்னுட்டாங்க, அவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்பதை நான் தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? நீங்க எல்லாம் சொல்றீங்க அவர்களெல்லாம் குற்றவாளிகள், குற்றவாளிகளை அடித்துக் கொள்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறதா? அப்புறம் எதுக்கு கோர்ட்டு? எல்லாரையும் புடிச்சிட்டு போங்க, நடு ரோட்ல போட்டு தூக்குல போட்டுற வேண்டியதா, அடிச்சிருங்க, அடிச்சு அவன் சாகட்டும், லாக்அப் டெத் ஆகட்டும், இல்ல என்கவுண்டர்னு பண்ணி சுடுங்க, எல்லாமே நீங்களே செஞ்சிட வேண்டியதானே. சட்டம் எதற்கு இருக்கிறது? இதைத்தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தயவு செய்து நீங்களும் மனிதர்கள் தான். ஒரு நாள் நீங்களும் ரிட்டையர்ட் ஆயிருவீங்க. அன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் உங்களை உங்கள்கிட்ட பேசணும், உங்க முகத்தை பார்க்கணும், உங்களுக்கு டீ கொடுக்கணும், உங்களை வாங்கன்னு கேட்கணும். மனிதர்களை போல நடத்துங்க. சில காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்குள்ள நுழைஞ்ச உடனே வயசு வித்தியாசம் பார்க்காம வாயா போயான்றது, அவங்களுக்கு இருக்கிற சீட்டு கொடுக்கல. நல்லா கேட்டுக்கங்க. இந்த மாதிரி அக்கிரமம் பண்ண நிறைய பேர் வந்து சுகரு, ப்ரெஷரு, நிறைய நோய் வந்திருக்கு அவங்களுக்கு. இது மாதிரிலாம் செய்யாதீங்க தயவு செய்து. இளைஞர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், காவல்துறையினர் தயவு செய்து அவர்களை மதித்து பழகுங்க. எல்லாரையும் சொல்லலை, யாரை சொல்றோன்றது அவங்களுக்கு தெரியும், எல்லாரையும் சொல்லலை. நல்ல நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. எஸ்பி ஐயா போலவோ, இங்கே இருக்கக்கூடிய டிஎஸ்பி ஐயா போலவோ, இந்த இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் போலவோ எத்தனையோ பேர் நல்லவங்க இருக்காங்க. நல்லவங்கள நாங்கள் சொல்லலை. ஒன்று ரெண்டு பேர் நீங்கள் பண்ணுற தவறுகள்னால வந்து இப்போ ஒரு பெரியவர் இருக்காரு, ஸ்டேஷனுக்குள்ளே போறாரு, அவரை போயா வாயா அப்படின்னு சொல்லி அவரை இல்ட்ரீட் பண்ணீங்கன்னா அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் ஒரு நாள் எஸ்பி ஆகலாம், அவர்களுக்கு பிறந்த குழந்தை ஒரு நாள் டிஎஸ்பி ஆகலாம். அப்ப அது உங்களுக்கு ரிவெஞ்சா இருக்கும். அவங்களுக்கு கீழே நீங்க வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த டைம்ல அவங்க உங்களை சொல்லுவாரு, த்ரீ not இங்க வாயா அப்படிம்பாரு, ஃபோர் not eight இங்க வாயாம்பாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஆண்டவன் ஏற்படுத்தி கொடுத்து விடுவான். மரியாதையாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு வேண்டுகோள் வைத்தது போல என்னுடைய அருமைக்குரிய மக்களே, இளைஞர்களே, வேலை வாய்ப்பு இல்லைன்னு மனசை வந்து எந்த காலத்திலையும் நீங்கள் தளர விடாதீங்க. நிறைய பேர் வேலைக்கு போகலன்னா முழு நேரமும் வந்து சரக்கு அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, அல்லது வந்து ஒரு ஏரியாவில் ஒரு பிளேஸில் போய் ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்துட்டு வெட்டி கதை பேசுறது, இந்த வேலையாகவே இருக்கான். தயவு செய்து செய்யாதீங்க. வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா வேலை வாய்ப்புகளை தேடி பயணம் பண்ணுங்க.
உங்களால வந்து படிக்க முடியலன்னா எத்தனையோ பேர் படிக்கிறதுக்கு உதவி செய்ய ரெடியா இருக்கும். அந்த படிப்பை தேடி போங்க, உதவி செய்யறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். அதை விடுத்து சமூக விரோத செயல்ல போனோம், இன்னொரு சமூகத்தை வந்து இழுத்து பேசணும், இன்னொரு சமூக மக்களை வந்து நம்ம வந்து துன்புறுத்தணும்னு இருந்தா கடவுள் கேட்கிறானா இல்லையா, போலீஸ் கேட்குதா இல்லையா, கடவுள் ஒருத்தர் இருக்கான். அதனால நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய மக்கள் தப்பு தண்டாவுக்கு தயவு செய்து போகாதீங்க. இந்த இனிய நேரத்துல எல்லாருமே வந்து கச்சேரி பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. காவல்துறையை பொறுத்தளவுல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஒரு யானை ஒரு யானை வந்து ஓடிட்டு இருந்திருக்கு. ஓ சாரி ஒரு ஒரு பன்னி வந்து ஓடிட்டு இருந்திருக்கு. ஒரு யானை அதை வழிமறிச்சு கேட்டிருக்கு, என்னப்பா நீ ஓடிட்டு இருக்கே அப்படின்னு கேட்டிருக்கு. இல்ல, காட்டுல உள்ள எருமை மாட்டெல்லாம் பிடிக்க சொல்லி காவல்துறையில உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னு இருக்கு. எருமை மாட்டை தானே பிடிக்க சொல்றாங்க, நீ பண்ணி தானே, நீ எதுக்கு ஓடுற அப்படின்னு இருக்கு. இல்ல, என்னையும் வந்து எருமை மாடுன்னு சொல்லி பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நான் கோர்ட்ல போய் நான் எருமை மாடு இல்லை பன்னி அப்படின்னு சொல்லி அதை நிரூபிச்சு வெளியே வர்றதுக்கு ஒரு இருபது வருஷம் ஆயிரும், அதுக்குள்ள எனக்கு வயசும் போயிரும், நான் செத்து போயிருவேன் அப்படின்னுச்சான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீ குற்றவாளியா இல்லையா அப்படின்றது வந்து கணக்கு கிடையாது. உன்னைய கூட்டு போய் குற்றவாளின்றுவான், அதுக்கு மேல கேட்டா அப்படி கழுவாம பார்த்தேன்றுவான். நடக்கும் கேஸ் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு நீ கோர்ட்டுக்கு அலைஞ்சு செத்து சுண்ணாம்பாய் அன்னைக்கு கடைசியில விடுதலை ஆயிருவேன். ஆனா உனக்கு வயசு போயிடும், தண்டனை அனுபவிச்சது நீ தான். இதுல இருந்து என்னன்னா, அந்த யானையும் இதை கேட்டு ஓடிட்டான், நம்மளையும் எரும மாடுன்னு பிடிச்சிருவாங்கன்ட்டு. இதுல உள்ள நீதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படித்தான் இருக்கும் நம்முடைய சட்டங்கள் எல்லாம் இப்படிதான் இருக்கும். தயவு செய்து நீங்க எந்த பிரச்சனைக்கும் போகாதீங்க, ஒதுங்கி போய்க்கங்க அப்படின்றது தான். ஆனா நம்முடைய மக்கள் எல்லாமே, அதான் நான் முதல்ல சொன்னேன், எப்படி இந்த சாது மிரண்டால் வந்து காடு கொள்ளாது, சத்திரியர்கள் மிரண்டால் நாடே கொள்ளாது என்பதுதான் உண்மை. நம்முடைய மக்கள் என்னதான் சொன்னாலும் மறுபடியும் வந்து அந்த எவ்வளவுதான் ஒதுங்கி போனாலும் சில வேளைகள்ல வந்து நம்ம மக்கள் அந்த பிரச்சனைக்கு போறதுக்குள்ள வழியை தான் பார்த்துட்டு இருக்காங்க. எந்த காலத்திலையும் சட்டப்படி போங்க, சட்டம் ஒன்றுதான் இறுதியானது. சட்டம் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும், ஆனா உங்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அவசரப்பட்டீங்க அப்படின்னா அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் நம்ம ஜெயிக்க முடியாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து அது நமக்கு மிகப்பெரிய ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும். அவசரப்பட்டவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எடுத்து பாருங்க. நீங்க எல்லாம் நிறைய பேரை வந்து இந்த திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தளவுல வந்து அறிவுசார் அரசியல் வந்து எடுபடாது. இங்க வந்து ஒரு பெரிய ரவுடியா இருக்கணும், ஒரு எட்டு கொலை பண்ணியிருக்கணும், அப்பதான் நம்ம பையங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. நான் வந்து அதுக்கு ரெடியா இல்லை, நான் ரெடியா இல்லை. கொலை அரசியலை செய்பவர்களுக்குத்தான் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இளைஞர்கள் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. இது முற்றிலும் தவறு, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. கொலை அரசியல்ல போனவங்க எல்லாம் பாருங்க, எல்லாருமே வீர மரணம், திடீர்னு செத்து போயிட்டான், அங்க வெட்டிட்டாங்க, இப்படித்தான் போயிட்டு இருக்கு. யாராவது வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போல நிமிர்ந்து நின்றார், இந்த சமூகத்தை நிறுத்தினார் என்றால் அதுக்கு வரலாறு இல்லை. மன்னர்கள் கிடையாது, நம்ம ஒன்றும் புலித்தேவர் கிடையாது. நம்ம புலித்தேவர் இவங்க கிடையாது, நம்ம வந்து வேலுநாச்சியார் கிடையாது, மருதுபாண்டியர்கள் கிடையாது, சாதாரண மக்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சட்டத்தின்படி போங்க, நல்லது சொல்றவங்களை ஆதரிச்சு போங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சில பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு ஒதுங்கி போங்க. அதை விட்டுட்டு கொலை அரசியல்ல இருக்கவங்கள ஃபாலோ பண்ணி ஒரு நாள் நீங்க வந்து முன்னேற போறது கிடையாது. அதை தவிர்த்துக்கங்க அப்படின்றத சொல்லிட்டு இந்த இடத்துல வாய்ப்பளித்த சந்தனமாரியம்மன் கோவில் நிர்வாகத்திற்கும், அதே போல இந்த விழாவுக்கு பாதுகாப்பு கொடுத்த காவல்துறையினருக்கும், என்னுடைய அன்பு தம்பிகளுக்கும், விழா மேடையில் அருமையாக கச்சேரி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய குழுவினர்களுக்கும், இங்கே வந்திருக்கிற அத்தனை தொழிலாளிமாருக்கும், என்னுடைய அன்புக்குரிய தாய்மார்கள், இளைஞர்கள், சகோதர சகோதரர் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.